Origin by Don Brown. அத்தியாயம் இருபத்தி ரெண்டு. மேட்ரிட்டின் பாலாசியோ ரியல்தான் ஐரோப்பியாவிலேயே மிகப்பெரிய அரச மாளிகை. அது செவ்வியல் மற்றும் பரோக் பாணியின் மிக கவர்ச்சியான கட்டுமானங்களுள் ஒன்றாகவும் விளங்குகிறது. ஒன்பதாம் நூற்றாண்டு மூரிஷ் கோட்டை இருந்த இடத்தில் கட்டப்பட்டுள்ள இந்த அரண்மனையின் மூன்றடுக்கு தூண்களால் ஆன முகப்பானது அது அமைந்திருக்கும் பரந்தகன்ற பிளாசா டேலா அர்மேரியாவின் மொத்தமுள்ள ஐநூறு அடி அகலத்திற்குமாய் பரந்து விரிந்திருக்கிறது. இதன் உட்புற பகுதியானது ஏறக்குறைய அந்த தளப்பகுதியின் ஒன்றரை மில்லியன் சதுர அடிகள் வழியாக சுற்றி சுழன்று செல்லும் மூவாயிரத்தி நானூத்தி பதினெட்டு அறைகளை கொண்ட மனதை கிறுகிறுக்க வைக்கும் புதிர்வட்ட பாதையாக நீண்டு செல்கிறது. சலூன்கள், படுக்கை அறைகள் மற்றும் நடுக்கூடங்கள் என எல்லாமும் வெலாஸ்கஸ், கோயா மற்றும் ரூபேன்களின் தலை சிறந்த படைப்புகள் உட்பட விலைமதிப்பற்ற மத ரீதியான கலைப்பொருட்களின் தொகுப்பினால் அலங்கரிக்கப்பட்டிருக்கின்றன. பல தலைமுறைகளாகவே ஸ்பானிய அரசர்கள் மற்றும் அரசிகளுக்கான தனிப்பட்ட குடியிருப்பிடமாகத்தான் இந்த மாளிகை இருந்து வந்திருக்கிறது. ஆனாலும் இப்பொழுது அரச குடும்பத்தினர் மிகவும் எளிமையான மற்றும் நகரத்திற்கு வெளியே தனித்திருக்கும் பெலாசியோ டேலா சார்சுலாவில் வசித்து வந்தபடியால் இது அரச நிகழ்ச்சிகள் நடத்துவதற்காக பயன்படுத்தப்படுகிறது. இருப்பினும் சமீபத்தில் மாதங்களில் மேட்ரிட்டின் அதிகாரப்பூர்வ மாளிகையானது பட்டத்து இளவரசர் ஜூலியனின் நாற்பத்தி இரண்டு வயதாகும் ஸ்பெயினின் எதிர்கால அரசரின் நிரந்தர இருப்பிடமாகிவிட்டது. இறுதியாக நடைபெறவிருக்கும் அவருடைய மகுடம் சூட்டு விழாவுக்கு முன்பான அவருடைய செயலற்ற காலகட்டத்தின் போது நாட்டு மக்களுக்கு மிகவும் புலப்படக்கூடியவராக இருக்கும் வகையில் ஜூலியன் இருக்க வேண்டும் என்று விரும்பிய அவருடைய நலன் விரும்பிகள் கேட்டுக்கொண்டதின் பேரில்தான் அவர் அந்த இடத்திற்கு குடிபெயர்ந்திருக்க இருக்கார். இளவரசர் ஜூலியனின் தந்தையாகிய தற்போதைய அரசர் நோய் முற்றிய நிலையில் கடந்த சில மாதங்களாகவே படுத்த படுக்கையாகத்தான் இருந்தார். தளர்ந்து கொண்டே வரும் அரசரின் அறிவு திறன்களும் குறைந்து கொண்டே செல்கையில் அதிகாரத்தை மெதுவாக மாற்றித்தர தொடங்கிய அந்த மாளிகையானது இளவரசரின் தந்தை இறந்தவுடன் அவரை அரியணையில் ஏற்றுவதற்கு தயார்படுத்தி கொண்டிருந்தது.
தலைமையில் இப்பொழுது மாற்றம் ஏற்படுவது தவிர்க்க இயலாதது என ஆகிவிட்டபடியால் ஸ்பானியர்கள் தங்களுடைய மனங்களில் ஒரே ஒரு கேள்வியுடன் தான் இளவரசர் ஜூலியனை நோக்கி தங்களுடைய பார்வைகளை திருப்பியுள்ளார்கள். இவர் எப்படிப்பட்ட ஆட்சியாளராக இருப்பார்? இளவரசர் ஜூலியன் சிறு வயதிலிருந்தே மாட்சிமையை ஏற்கப் போகும் சுமையுடனே வளர்ந்தபடியால் மிகுந்த கவனத்துடன் பேசக்கூடிய எச்சரிக்கை மிகுந்தவராகவே வளர்க்கப்பட்டார். ஜூலியனின் தாயார் இரண்டாவது குழந்தையை சுமந்திருக்கையில் முதிர்வுறாத பிரசவத்தின் போது இறந்துவிட்டார். பலரும் ஆச்சரியப்படும் வகையில் அரசர் மறுமணம் செய்து கொள்வதில்லை என்று தீர்மானித்து ஜூலியனை ஸ்பானிஷ் அரியணையின் ஒரே வாரிசாக அறிவித்துவிட்டார். மாற்று இல்லாத வாரிசு என இங்கிலாந்து நாட்டு பத்திரிகை கட்டுரைகள் அவரை கசப்புடன் குறிப்பிட்டன. தன்னுடைய தீவிர பழமைவாத தந்தையின் அரவணைப்பில்தான் ஜூலியன் வளர்ந்தார் என்பதால் நிறுவப்பட்ட பழமையான பழக்க வழக்கங்கள், கொண்டாடப்படும் சடங்குகள் ஆகியவற்றை அவர் உள்ளபடியே பாதுகாத்திடுவார் என்பதுடன் எல்லாவற்றிற்கும் மேலாக அவர் ஸ்பெயினின் செழிப்பான கத்தோலிக்க வரலாற்றை போற்றுபவராகவும் இருப்பதன் வழியே ஸ்பானிஷ் மணிமகுடத்தின் கண்ணியத்தை தக்க வைப்பதற்கு உண்டான தங்களுடைய அரசரின் பாரம்பரியத்தை தீவிரமாக பின்பற்றுவார் என்றும் பெரும்பாலான ஸ்பானியர்கள் நம்பிக்கொண்டிருந்தனர். பல நூற்றாண்டுகளாக கத்தோலிக்க அரசர்களின் மரபுரிமையானது ஸ்பெயினின் நீதிநெறி மையமாகவே செயல்பட்டு வந்திருக்கிறது. இருந்தாலும் சமீபத்திய ஆண்டுகளில் நாட்டின் அடிப்படை நம்பிக்கை தீர்த்து வருவதை போன்று காணப்பட்டதுடன் மிக பழமை மற்றும் மிக புதுமை ஆகிய இரண்டுக்கும் இடையிலான நெருக்கடி நிலை போரில் மாட்டிக்கொண்டிருப்பதையும் ஸ்பெயின் கண்டுகொண்டுள்ளது. அதிகரித்து வரும் தாராளவாதிகளின் எண்ணிக்கையானது வலைப்பூக்களாகவும் சமூக ஊடகமாகவும் பெருக்கெடுத்து ஜூலியன் இறுதியில் தன்னுடைய தந்தையின் நிழலில் இருந்து வெளியே வந்துவிட்டார் என்றால் அவர் தன்னுடைய உண்மையான சுயத்தை வெளிப்படுத்துவார் என்று வதந்திகளை பரப்பிக் கொண்டிருந்தன. அதாவது ஒரு துணிச்சலான முற்போக்கு வண்ணம் கொண்ட மதச்சார்பற்ற தலைவராக அவர் பல்வேறு ஐரோப்பிய நாடுகளின் தலைமைகளையும் பின்பற்றி முடியாட்சியை முற்றிலுமாக நீக்கிவிட துணிவார் என்பதுதான் அது.
ஒரு அரசர் என்ற நிலையில் மிகவும் துடிப்புடன் செயல்பட்டு வந்திருக்கும் ஜூலியனின் தந்தை அவரை அரசியல் விவகாரங்களில் பங்கேற்க சிறிதளவே இடமளித்திருக்கிறார். ஜூலியன் தன்னுடைய இளமை பருவத்தை முழுமையாக அனுபவிக்க வேண்டும் என நினைப்பதாகவும், இளவரசர் திருமணமாகி நிலை பெறும் வரை அரச விவகாரங்களில் ஈடுபடுவது பொருத்தமானதாக இருக்காது என்றும் அரசர் வெளிப்படையாகவே குறிப்பிட்டார். அதனாலேயே ஜூலியனின் முதல் நாற்பது வருடங்கள் ஸ்பானிஷ் பத்திரிகைகளால் முடிவற்று எழுதப்பட்டுள்ளபடி தனியார் பள்ளிகள், குதிரையேற்றம், திறப்பு விழாக்கள், நிதி திரட்டுதல் மற்றும் உலக சுற்றுப்பயணம் என்பனவற்றிலே கழிந்துவிட்டது. தன்னுடைய வாழ்க்கையில் இளவரசர் ஜூலியனை பற்றி குறிப்பிடும்படியாக எதுவும் இல்லாவிட்டாலும் கூட அவர் திருமணத்திற்கு தகுதி வாய்ந்த ஒரு ஆண் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. இத்தனை ஆண்டுகளில் இந்த அழகான நாற்பத்தி இரண்டு வயது இளவரசர் எண்ணிறைந்த தகுதி வாய்ந்த பெண்களுடன் வெளிப்படையாகவே பழகி வந்திருக்கிறார். நம்பகத்தன்மையற்ற காதல் என்பதற்கு பெயர் பெற்றிருந்த நிலையில் அவருடைய மனதை யாரும் முற்றிலுமாக கொள்ளை கொண்டதில்லை. இருந்தாலும் சமீபத்திய ஆண்டுகளில்தான் ஜூலியன் ஒரு அழகான பெண்ணுடன் அடிக்கடி தென்பட்டார். அவர் ஒரு ஓய்வு பெற்ற ஃபேஷன் மாடலாக தோன்றிய போதிலும் உண்மையில் அவர் மிகவும் மரியாதைக்குரிய பில்பா குகன்ஹைம் மியூசியத்தின் இயக்குனர். ஊடகங்கள் உடனடியாக நவீன அரசருக்கு ஏற்ற சரியான ஜோடி என ஆம்ரா வைடலை போற்றின. அவர் கலாச்சாரம் மிக்க, வெற்றிகரமான மற்றும் மிக முக்கியமாக சொல்லப்போனால் ஸ்பெயினின் உயர்குடி குடும்பங்களில் ஒன்றின் வழித்தோன்றல் அல்ல. ஆம்ரா வைடல் மக்களுக்கானவர். இளவரசரும் கூட அவர்களுடைய மதிப்பீட்டிற்கு வெளிப்படையாகவே உடன்பட்டவர் ஆனார். குறுகிய கால நட்புறவிற்கு பின்னர் ஜூலியன் மிகவும் எதிர்பாராத காதல் உணர்வு கொண்டவராக அவளிடம் திருமண கோர் திருமண கோரிக்கை விடுத்தார். ஆம்ரா வைடலும் ஏற்றுக்கொண்டார். அதைத் தொடர்ந்து வந்த வாரங்களில் ஆம்ரா வைடல் ஒரு அழகான முகம் என்பதை காட்டிலும் மிக மேம்பட்ட ஒருவராக மாறி வருவதை பத்திரிகை துறை தினமும் செய்தியாக வெளியிட்டது. அவள் தன்னை மிகவும் சுதந்திரம் வாய்ந்த பெண்ணாக விரைவிலேயே வெளிக்காட்டி வெளிக்காட்டி கொண்டாள். ஸ்பெயினின் எதிர்கால ராணியாக போகிறவர் என்ற போதிலும் தன்னுடைய தினசரி வேலை திட்டத்தில் கார்டியா ரியல் குறுக்கிடுவதற்கு அனுமதிக்கவோ அல்லது பெரிய பொது நிகழ்ச்சிகள் தவிர்த்து வேறு எதற்கும் அவர்களுடைய ஏஜென்ட்டுகள் தனக்கு பாதுகாப்பு அளிப்பதையோ அடியோடு மறுத்துவிட்டார். ஆம்ரா மிகவும் பாரம்பரியமான குறைந்த அளவு இறுக்கமான உடைகளை அணிய வேண்டும் என கார்டியா ரியலின் தளபதி அறிவுறுத்திய போது அதை பொதுவிடத்தில் கிண்டலுக்கு உள்ளாக்கிய ஆம்ரா அரச ஆடையகத்தின் தளபதி தனக்கு உத்தரவிடுவதை கடுமையாக கண்டித்தார். முற்போக்கு பத்திரிகைகள் தங்களுடைய அட்டைப்படங்களில் அவளுடைய முகத்தை வெளிச்சம் போட்டு காட்டின. ஆம்ரா ஸ்பெயினின் அழகான எதிர்காலம் நேர்காணலுக்கு மறுப்பு தெரிவித்த போது அவரை சுதந்திரமானவர் என்றன. அதற்கு ஒப்புக்கொண்ட போது அவரை அணுகக்கூடியவர் என்றன. இந்த துடுக்குத்தனம் வாய்ந்த புதிய ராணி எதிர்கால அரசின் மீது ஆபத்தான வகையில் செல்வாக்கு செலுத்தக்கூடிய அதிகார பசியெடுத்த சந்தர்ப்பவாதியாக இருந்துவிடலாம் என கிண்டல் செய்து பழமைவாத பத்திரிகைகள் எதிர்வினையாற்றின. இதை உறுதிப்படுத்தும் வகையில் இளவரசரின் பெரும் மதிப்பை அவள் வெளிப்படையாகவே புறக்கணிப்பதையும் அவை சுட்டிக்காட்டின. அவர்களுடைய ஆரம்ப கட்ட அக்கறைகள் யாவும் இளவரசரை டான் ஜூலியன் அல்லது ஜூ அல்தேசா என்று குறிப்பிடும் பாரம்பரிய பழக்கத்தை தவிர்த்து ஜூலியனின் முதல் பெயரை மட்டுமே குறிப்பிடுகின்ற ஆம்ராவின் பழக்கத்தை மையப்படுத்தியதாகவே இருந்தன. ஆனாலும் இரண்டாவது அக்கறை சற்று தீவிரமானதாகத்தான் தோன்றியது. கடந்த சில வாரங்களாக ஆம்ராவின் வேலை திட்டமானது அவரை இளவரசர் அணுக முடியாதவாறு செய்திருந்தது என்பதுடன் பலமுறை அவர் பில்பாவில் காணப்பட்டாலும் மியூசியத்திற்கு அருகாமையில் ஒரு வெளிப்படையான நாத்திகவாதியாகிய அமெரிக்க தொழில்நுட்ப நிபுணர் எட்மண்ட் கிரஷுடன் மதிய உணவு சாப்பிடுகிறவராகவும் காணப்பட்டார். இந்த மதிய உணவு சந்திப்புகள் மியூசியத்தின் பிரதான நன்கொடையாளர்களுள் ஒருவருடனான திட்டமிட்ட சந்திப்புகள்தான் என்று ஆம்ரா வலியுறுத்தினாலும் ஜூலியனின் ரத்தம் கொதிக்கத் தொடங்கியிருப்பதாக அரண்மனைக்குள்ளிருந்து செய்திகள் வெளிவந்தன. ஜூலியனை யாரும் குற்றம் சொல்ல முடியாது. இந்த விஷயத்தின் உண்மை என்னவென்றால், ஜூலியனின் கவர்ச்சியான மணமகள் அவர்களுடைய திருமணம் நிச்சயம் முடிந்த அடுத்த வாரத்திலேயே மற்றொருவருடன் தன்னுடைய பெரும்பாலான நேரத்தை கழிப்பதை தேர்வு செய்திருக்கிறாள் என்பதுதான். அத்தியாயம் இருபத்தி ரெண்டு முடிந்தது.